வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் முகாம் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் ச. உமா அவர்களை மரியாதை நிமித்தமாக நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் KMDK நிர்வாகிகளுடன் சந்தித்தார். Tamil Nadu டில் அடுத்த 7 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். நாமக்கல் நறுவலூர் கிராமம் மற்றும் பெரும்பண்டம்பாளையம் பகுதியில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் kongunadu மக்கள் தேசிய கட்சியின் நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டார். சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டபடி சென்னை செம்மஞ்சேரி பகுதியில் 105 ஏக்கர் பரப்பளவில் மெகா விளையாட்டு நகரம் அமைகிறது. தொழில்நுட்ப பொருளாதார சாத்தியக்கூறு அறிக்கையை தயார் செய்ய டெண்டர் வெளியிட்டது CMDA. சர்வதேச தரத்தில் 20க்கும் மேற்பட்ட விளையாட்டு அரங்குகள், வீரர்களுக்கான விடுதிகள், உணவகங்கள் ஆகியவை அமைக்கப்பட உள்ளன. KMDK Erode தெற்கு மாவட்டம் பெருந்துறையில் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி கோச் நடராஜ் அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலாளர் KP Saminathan முன்னிலையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. கர்நாடக மாநிலத்தில் பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க வலியுறுத்தி பாஜகவினர் போராட்டம். பெங்களூரு சுதந்திர பூங்கா அருகே மாட்டு வண்டியுடன் சித்தராமையா அரசுக்கு கண்டனம். மேற்கு வங்கம் டார்ஜிலிங் மாவட்டத்தில் சரக்கு ரயிலும் எக்ஸ்பிரஸ் ரயிலும் மோதியதில் 5 பேர் உயிரிழப்பு, 15க்கும் மேற்பட்டோர் படுகாயம். ரங்கபாணி ரயில் நிலையம் அருகே கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் ரயிலின் பின்புறம் சரக்கு ரயில் மோதியதில் பயணிகள் ரயிலின் 2 பெட்டிகள் பலத்த சேதமடைந்துள்ளதாக தகவல். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் சேலம் ரோடு MGM theatre எதிரில் உள்ள மஸ்ஜித்தில் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு பக்ரீத் பண்டிகை நல்வாழ்த்துக்கள் கூறுதல் மற்றும் தேர்தலில் வாக்களித்தவர்களுக்கு நன்றி கூறும் நிகழ்வும் நடைபெற்றது. இஸ்லாமியர்களின் தியாக பொருளான பக்ரீத் பண்டிகை கொண்டாட்டம் உற்சாகமாக தொடங்கியுள்ளது. பக்ரீத்தையொட்டி பள்ளிவாசல்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் தியாகத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை உணர்த்த பக்ரீத் கொண்டாட்டம். இரண்டாவது நாளாக நடைபெற்ற சாத்தான் மீது கல்லெறியும் சடங்கில் லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பாக அமித்ஷா தலைமையில் உயர்மட்ட கூட்டம். அமர்நாத் யாத்திரையில் போதுமான பாதுகாப்பு படை வீரர்களை ஈடுபடுத்த வேண்டும். பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஒருங்கிணைந்து செயலாற்றவும் அமித்ஷா அறிவுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.